அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள்.
வாழ்க வளமுடன். இன்று ஆடிப்பெருக்கு. குடகில் பிறந்து புகாரில் ஆழியில் சங்கமிக்கும் காவிரி அன்னைக்கு எனது முதல் வணக்கம். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். ஆடிப்பெருக்கு பைந்தமிழர் விழாக்களிலே தனித்துவம் பெற்ற விழா ஆடிப்பெருக்காம் பெருக்கு ஆடியின் 18ஆம் திகதியன்று. தென்மேற்கு பருவக்காற்றின் தீண்டல் பெற்று மேகத்தினின்று பொழியும் நீர்கோர்த்து பொங்கி வரும் புது நன்னாளாம் ஆடிப்பெருக்கு. பச்சரிசி பனைவெல்லம் பூந்துருவல் சேர்ந்து தித்திப்பாய் களிப்புறும் நன்னாள் இது. உழவர் நலம் பெருக்க பொங்கி வரும் புது பெருக்கு. கலவை சோறு பல கொண்டு ஆற்றோரம் கலகலப்பாய் பாவைகள் பொங்கி வர ஆறும் பொங்கிடுமே 18ஆம் பெருக்கன்று. காவிரி கரையோரம் மஞ்சள் மணமணக்க புத்தாடை பளபளக்க புதுமண தம்பதிகளின் வாழ்வு தொடங்கிடுமே பொங்கும் காவிரி போல் மகிழ்வு பொங்கிட. காவிரிக்கே சீர்கொடுக்கும் திருவரங்கத்தின் உற்சவமும் திருமஞ்சன வைபோகமும் ஆடிப் பெருக்கன்று சீரும் சிறப்பும் பெற்ற 18ஆம் பெருக்கன்றோ. சங்க இலக்கியத்தின் சிறப்புற்ற சிலப்பதிகாரத்தின் வழிதொட்டு புனல் விழாவாம் பெருவிழா ஆடிப் பெருவிழா. தித்திக்கும் நன்னாளாய் திளைக்கா பெருநாளாய் தமிழர் மரபூறிய மள்ளர் களிப்பூறிய இயற்கைக்கோர் வழிபாடாம் நன்வழிபாடு. ஆடிப் பெருக்கில் நல்லவை அனைத்தும் பெருகிட வாழ்த்துக்களும் வழிபாடுகளும் வணங்குதலும் தொடரட்டும் தொன்று தொட்டு. அன்புடன் தொன்மைக்கும் இயற்கைக்கும் சிரம் தாழ்த்தும் இயற்கை நேசி. நன்றி.